அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கிருத்திகா. நான் ஸ்ரீமுஷ்ணங்கிற ஊரில் டிவிசி ஸ்கூலில் 7th standard படிக்கிறேன். வெல்வம் தோழிங்கிற லைப்ரரியில் நான் வந்து இந்த புக்கை படித்தேன் இன்னைக்கு காலையில். இந்த புக்கு வந்து சூப்பராக இருந்துச்சு. இந்த கதை வந்து உங்களுக்கும் நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த கதை உங்களுக்கு நான் இப்போ சொல்ல போகிறேன். மலர் கட்டிய வீடு அப்படிங்கிறது தான் இந்த கதை. இந்த கதை நமக்கு என்ன சொல்லுதுன்னா, இதில் வந்து மலர்னு ஒரு பாப்பா இருக்காங்க. அந்த பாப்பா வந்து நான் பெரிய வீடு கட்ட போகிறேன் அப்படின்னு எல்லாத்தையுமே சொல்லுவா. அவங்க அப்பா அம்மாட்ட அவளே நினைப்பா, நான் வந்து பெரிய வீடு கட்ட போகிறேன். இங்கே ஒரு மலை இருக்கு இல்லையா, இங்கே ஒரு பெரிய வீடு மாதிரி இருக்கு இல்லையா, இந்த வீடை பார்த்து நான் இதை விட பெருசாக கட்ட போகிறேன் அப்படின்னு அவ வந்து நான் வீடு கட்ட போகிறேன்ற ஒரு ஆசையிலே இருக்கா. அப்போ ஒரு நாள் வந்து அவ கிச்சன் கிட்ட இருக்கிற அந்த இடத்துக்கிட்ட போய் அவ வந்து அங்கே நிறைய வந்து கிளாஸ்லாம் இருந்துச்சு, டம்ளர். அந்த டம்ளர்லாம் ஒரு 5-6 எடுத்துட்டு வந்து நான் இந்த டம்ளரை வந்து அவ வீடு கட்டுறதுக்காக மேலே மேலே அடுக்கிட்டே இருக்கா. அடுக்கிட்டு இருக்கும்போது கீழே விழுந்துருது. இன்னொரு தடவை நம்ம முயற்சி பண்ணலாம் அப்படின்ட்டு இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் மேலே அடுக்கி வைக்கிறா, கீழே விழுந்துருது. அப்புறமா அவ கொஞ்ச நேரம் யோசிக்கிறா, சரி நம்ம வந்து இன்னும் கொஞ்ச நேரம் பொறுமையாக டைம் எடுத்து நம்ம வந்து கொஞ்ச நேரம் விட்டு விட்டு நம்ம பண்ணுவோம் அப்படின்ட்டு அவ பண்றா. அப்போ வந்து அவ அடுக்கிட்டு இருக்கும்போது கரெக்டாக வந்தது. அவங்க அப்பாவை கூப்பிட்டு அவ சொல்றா, நான் அழகான வீடு கட்டிட்டேன்ப்பா அப்படின்னு அவங்க அப்பாட்ட சொல்றா. அவங்க அப்பா வந்து நல்லா இருக்குமா, சூப்பரா இருக்கு அப்படின்னு அவங்க அவள்கிட்ட சொல்றாங்க. டக்குன்னு அவ வந்து அவங்க அப்பா சொன்னதுக்கப்புறம் அவ வந்து அதை களைச்சு போட்டு நான் இன்னொரு வீடு கட்ட போறேன் அப்படின்னு அவ சொன்னான். இது மாதிரி எனக்கு நிறைய புக்கு படிக்க வாய்ப்பு கொடுத்த வெல்வம் தோழி மற்றும் ஐடியல் ட்ரஸ்ட்டுக்கு ரொம்ப நன்றி.